வணக்கம் நேயர்களே, நாங்கள் கடுமையாக தாக்கப்படுகிறோம், கடுமையான துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்படுகிறோம். உடனடியாக இது தொடர்பாக எங்கள் நாட்டு தூதரக அதிகாரிகளிடம் அறிவியுங்கள் என்ற ஒரு காணொளி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை விமான நிலையத்திலிருந்து இந்த செய்தி இலங்கைக்கு வந்திருக்கிறது. என்னென்னு சொன்னால், இலங்கையிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலமாக இந்தியாவின் சென்னை நகரத்துக்கு சென்ற 4 பேர், சலீம் உட்பட 4 பேர் சென்னை விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகளினால் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடுமையாக தாக்கப்பட்ட நிலையில்தான் அங்கிருந்த 4 பேரில் ஒருவர் இந்த காணொளியை தூதரகத்துக்கு அனுப்புமாறு அவசரமான வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார். என்ன நடந்தது என்றால், அந்த 4 பேரும் சென்னை விமான நிலையத்தில் சென்று இறங்கியதும் அங்கிருந்த சுங்க அதிகாரிகளால் விசாரிக்கப்பட்டார்கள். விசாரிக்கப்பட்டதை அடுத்து அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், நாங்கள் மொத்தமாக ஆடைகளை கொள்வனவு செய்வதற்காகத்தான் நாங்கள் சென்னைக்கு வந்தோம் என்று. ஆனால் அந்த அதிகாரிகள் அதை கேட்கவில்லை, மாறி மாறி பேசியிருக்கின்றார்கள். வாக்குவாதம் முற்றிய நிலையில் சுங்கத்துறை அதிகாரிகள் இவர்களை கடுமையாக தாக்கி இருக்கிறார்கள். இதனால் தான் அங்கிருந்து ஒருவர் இவ்வாறான ஒரு காணொலியை வெளியிட்டு விட்டிருக்கின்றார். இதைத் தொடர்ந்து சுங்கத்துறை அதிகாரிகள் அவசர அவசரமாக அவர்களை விமான நிலைய போலீசாரிடம் ஒப்படைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது சுங்கத்துறை அதிகாரிகள் சொன்ன கருத்து என்னவென்றால், நாங்கள் வழமை போல சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தோம், நாங்கள் வேறு எதுவுமே செய்யவில்லை. ஆனால் இவர்கள் எங்களுடன் வந்து மேலதிகமாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். எங்களை நாங்கள் தற்காத்துக் கொள்வதற்காகத்தான் நாங்கள் இந்த சில நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டியதாயிற்று. உடனடியாக நாங்கள் விமான நிலைய போலீசாரிடம் அவர்களை ஒப்படைப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம் என்று அதிகாரிகள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் இது தொடர்பாக நடந்தது என்ன, உண்மையான விடயம் என்ன? உண்மையிலேயே வாக்குவாதம் முற்றிய சுங்கத்துறை அதிகாரிகள் மீது இவர்கள் கை வைத்தார்களா, அல்லது இவர்கள் சொன்னதை நம்பாமல் இவர்கள் இல்லை நீங்கள் வேண்டும் என்று சொல்லி பொய் சொல்லுகிறீர்கள் என்று சொல்லி இவர்களை தாக்கினார்கள் என்ற கோணத்திலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த செய்தி சொல்லுகின்ற பொழுது சட்டென்று ஒரு ஞாபகம் இருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்னர் நாங்கள் ஒரு செய்தியை தந்திருந்தோம். இந்தியாவின் விமான நிலையத்தில் இருந்து மேலும் ஒரு 4 பேர், அதுவும் 4 பேர் தான் கைது செய்யப்பட்டார்கள் என்று. எதற்காகவென்றால், இந்தியாவில் இருந்து விமான நிலையத்திலிருந்து சிங்கப்பூருக்கு போலி நாணயத்தாள்கள் நிறைய டாலர்கள் வந்து கடத்தி செல்லப்படுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருந்தது. அந்த விமான நிலையத்தில் இருந்த 4 பேர் ஒரு பயணியிடம் ஒரு பேக்கை கொடுத்து அந்த பேக்குக்குள்ள நிறைய அமெரிக்க டாலர்ஸ், அந்த டாலர்ஸை கொண்டு சிங்கப்பூருக்கு கொடுத்து விடுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருந்த தருணத்தில் அங்கிருந்த அதிகாரிகளால் அவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு அந்த பெரிய பிரச்சனையெல்லாம் 2 நாட்களுக்கு முன்னர் நடந்திருந்தது. இந்தியாவில் விமான நிலையங்களில் பலத்த பாதுகாப்புகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே இவர்களும் 4 பேர் நிற்க இவர்கள் உடுப்பு வேண்ட வந்தவர்கள் என்பதை அவர்கள் நம்பாமல் தாக்குதலை நடத்தினார்களா? பாதுகாப்புகள் தீவிரமாக்கப்பட்டுள்ளதால் பார்க்கின்ற கோணம் எல்லாம் அதே மாதிரியாகத்தான் இருக்கும் இல்லையா? இவர்களை பார்த்தவுடன் இவர்களும் அப்படியானவர்கள் தானா என்று நினைத்து இவர்கள் மீது கடுமையான தாக்குதல்களை சுங்கத்துறை அதிகாரிகள் மேற்கொண்டார்களா என்ற கோணத்திலும் நாங்கள் யோசிக்க வேண்டும். இது எப்படி இருப்பினும் சந்தேகம் ஏற்பட்டால், வாக்குவாதம் முற்றினால் அவர்களை விமான நிலைய போலீசாரிடம் ஒப்படைப்பதுதான் சிறந்தது. அதை விடுத்து இவ்வாறான கடுமையான தாக்குதல்களை மேற்கொள்வது சரியான விடயமா? கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த சம்பவம் பாரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. 4 பேர் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். மீண்டும் சந்திப்போம்.